பாடல் என்பது இதயத்தின் ஆழத்திலிருந்து உண்டாகக்கூடிய உணர்வு. கர்த்தரை துதித்து பாடுவது, அவரை புகழ்வது பக்தனுக்குரிய முக்கியமான குணநலம். ஆப்பிரிக்காவிலே பிறந்து இந்தியாவிற்கு வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு வந்தவர் நடராஜ முதலியார் என்பவர். அவருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதிலே மிகுந்த வாஞ்சை உண்டு. அந்த வாஞ்சையுடைய அவர் இனிய அழகிய பாடல்களை பாடுவார். கர்த்தாவை புகழ்ந்து பாடாமல் நான் இருப்பேனோ? அவரை துதித்து பாடுவது என்னுடைய கிருபை அல்லவா என்று சொல்லி அவரை அக்காடின் வாசித்து கொண்டு இனிய அழகிய பாடல்களை பாடியவர் அவர். அவருடைய வாழ்க்கை துணைவியாக அமைந்தவர் பத்மா முதலியார் அம்மையார் அவர்கள். அவர்களும் சிறந்த பாடலாசிரியர். அவர்களும் நன்றாக பாடக்கூடியவர்கள். பாடல் என்பது தற்செயலாக பிறக்கக்கூடிய ஒன்று அல்ல. பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த ஒரு சகோதரி தான் அறிவர் பட்டத்திற்கென்று முயற்சி செய்து பாடிக்கொண்டு இருந்தார். அப்பொழுது அவரை கேலி செய்து கொண்டு வந்த மாணவர்கள் பஸ்ஸிலே ஏறுவதை பார்த்து டாட்டா என்றார்கள். அவள் என் காலிலே கிடப்பது பேட்டா என்றார். பாடத் தெரியாத அவளுக்கு பாட்டு வந்தது. அந்த பாட்டு வந்ததற்கு காரணம் அந்த அம்மையார் சொல்லக்கூடிய மேலான உண்மை உணர்வு, மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய உணர்வு. அந்த உணர்வினாலே பாடல்கள் எல்லாம் பிறந்தது. முதல் புராட்டஸ்டன்ட் திருச்சபையைச் சேர்ந்த ஆராதனை நடக்கின்ற இடத்தில் அப்பு தீட்சதர் என்று ஒருவர் வந்து, நீ இன்ன ஜாதிக்காரன், இந்த ராகத்திலே பாட்டு பாடுவதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று சொன்ன பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் வெளிநாட்டு பாடல்கள் பலவற்றை மொழிபெயர்த்தார்கள். அப்படி மொழிபெயர்த்த பாடல்களிலே முதல் பாடல் அலங்கார வாசலாலே கோயிலுக்குள் போகிறேன் என்கிற அந்த இனிய பாடல். அந்த பாடலில் கர்த்தரை நான் புகழ்ந்து பாடுவேன், அவரை துதித்து போற்றுவேன் என்று சொல்லி புதிய ராகத்திலே புதிய பாடல்கள் பிறந்தன. இப்படி அநேக பாடல்கள் நம் நாட்டிலே தோன்றி கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரிக்கின்ற இந்த வேளையில் பாடல் பாடல்களை கேட்பது பாடுவது மிக முக்கியமான காரியம். அது ஏனோ தானோ என்று இல்லாமல் உணர்ந்து பாடுவது மிக முக்கியமான மிக புகழ்வாய்ந்த செயலாகும். நாம் ஜெபித்து அந்த பாடல்களை கேட்போம். ஜெபம். இரக்கமுள்ள கர்த்தாவே, நான் கர்த்தரை பாடாமல் மௌனமாய் இருப்பேனோ? ஆம், என் உள்ளமே, நீ அவரை துதித்து பாடு, அவரை ஸ்தோத்திரி என்று அன்று சொன்னானே பக்தன். அந்த உணர்வுகளை உணர்ந்து எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து துதித்து பாடி உம்முடைய கிருபையையும் உம்முடைய பிரசன்னத்தையும் ஆசித்து நிற்கின்றோம். எங்கள் மத்தியிலே வாரும், எங்கள் துதிகளை ஏற்றுக்கொள்ளும், எங்கள் ஸ்தோத்திரங்களை அங்கீகரியும். எங்கள் பாடல்கள் எங்களுக்கு அல்ல உமக்கு புகழ்ச்சியாக அமைய நீர் அவைகளை தூண்டி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டும் என்று மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாதம் பணிந்து வேண்டுகின்றோம் சுவாமி. ஆமென்.
இன்னிசை நண்பன் மதுரை ராஜசேகரன் தம்பதிகள் வழங்கும் இசைநாடா பாலைவன சோலை. பாலைவன பயணத்திலே களைத்து விட்டீர்களா?
இதோ சற்று இளைப்பாறி பயணம் தொடரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
பாலைவனமாம் வாழ்க்கை பயணத்தில் சோலைகள் பல உண்டு. பரனேசு உனக்காக பாசமாய் அமைத்தார், கண்களை திறந்திடு நீ, பயணமே தொடர்ந்திடு நீ, கண்களை திறந்திடு நீ, பயணமே தொடர்ந்திடு நீ.